எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய பேருக்கு ஃபேஸில் வந்து பிம்பிள்ஸ் வந்துட்டு போயிடும். ஆனால் அந்த இடம் வந்து கருப்பாகவே அசிங்கமாக இருக்கும். வேறு சில தழும்புகளும் ஃபேஸில் வந்துட்டு அது ரொம்பவே பார்க்கவே நல்லாவே இருக்காது. அதை வந்து உப்பு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சால்ட்டு, அதை வச்சு எப்படியே சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். 1 டேபிள் ஸ்பூன் உப்பை ஒரு பவுலில் போட்டுக்கணும். அதோட 1 டேபிள் ஸ்பூன் ரோஸ் வாட்டர் சேர்த்து கலந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா ஃபேஸை நல்லா, முகத்தை நல்லா கழுவிட்டு கலந்து வச்சுள்ள கலவையை ஃபேஸில் வந்து மென்மையாக ஸ்க்ரப் செய்யணும். ஓகேங்களா? அதுக்கப்புறமா குளிர்ந்த நீரில் வந்து ஒரு சில் வாட்டரில் ஃபேஸை வாஷ் பண்ணிடணும். இப்படி வாரம் ஒரு முறை செய்துக்கிட்டே வந்தோன்னு வச்சுங்களேன், முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள்லாம் கண்டிப்பாக நீங்கிடும். அதுக்கு அடுத்ததா தேன் வந்து சருமத்தை மென்மையாக வச்சுக்கொள்ளுமாமாம். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் தேனில் 2 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து கலந்து பாதிக்கப்பட்ட பகுதியில் தடவி மென்மையாக ஸ்க்ரப் செய்யணும். இப்படி வாரத்துக்கு 2 டைம் செஞ்சுட்டு வந்தாலும் நல்ல பலனை கொடுக்குமாமா. இந்த மாதிரி நாமளும் செய்வோம். கருப்பாக இருக்கிற இடத்த இதை மாதிரி செஞ்சு அதை சரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தும்.